வணக்கம். கர்நாடக சங்கீதத்தின் தாய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். தற்பொழுது நான்காவது சக்கரமாகிய வேத சக்கரத்தின் ராகங்கள் பற்றி பார்க்கின்றோம். வேத சக்கரத்தில் வரக்கூடிய நான்காவது ராகம் மிகவும் பிரபல்யமான ராகம், அதிகமான சேரகங்களை கொண்டுள்ள ஒரு ராகம். இந்த ராகத்தில் வரக்கூடிய பாடல்கள் மிகவும் மனதை மயக்கக்கூடியனவாக உள்ளன. அநேக பாடல்கள் உள்ளன. அந்த காலம் தொட்டு பாடல்கள் இருப்பதை நாம் அறிய அறியக்கூடும். இந்த ராகத்தின் ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, ஒன்று என வருகிறது. இதனுடைய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், கைசிகி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என வருகிறது. இதனுடைய ஸ்வரங்கள் கோர்த்து ராகமாக பார்க்கும்போது சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச கரஹர பிரியா கரஹர பிரியா கரஹர பிரியா கரஹர பிரியா என வருகிறது. இதனில் அநேக பிரபல்யமான சினிமா பாடல்கள் உள்ளன. உதாரணமாக மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தல் என்ற பாடல். என்ற பாடல் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இது போலவே சின்னத்தம்பி படத்தில் தூளிலே ஆட வந்த வானத்து விண்விளக்கே அதே போல் அநேக அகத்தியர் படத்தில் இசையாய் தமிழாய் இருப்பவனே என்ற பாடல் கூட எடுத்துக்கொள்ளலாம். இம்மாதிரியாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த keyboard இல் வாசிக்கும்போது இந்த முதல் கட்டையிலிருந்து தங்களுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டப்படுகிறது. ச ரி க ம ப த நி ச, இதற்குள் தான் பாடல்களை கொண்டு வருகின்றோம். ஆகவே இது சுத்த ரிஷபம், சாரி இது ச ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், சாரி சதுஸ்ருதி தைவதம், கைசி நிஷாதம், ஷட்ஜம் என பார்த்து கொண்டு இந்த சாவிகளை முறையாக பெயரிட்டு கொண்டும் படிக்கலாம். பழக்கமாகும்போது இதன் முறையில் கையோட்டத்தில் பழக்கமாக வரும்போது பாடல்களை வெகு எளிதாக நீங்கள் அறிய முடியும். இதை பின்தொடரவும். மேலும் விரிவான விளக்கங்களை அடுத்த எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி.